சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக கேட்கும் முன்னரே உனக்கு கோபத்தை உருவாக்கலாம், உனக்கு மனதில் கஷ்டத்தை உருவாக்கலாம். என்ன இது, நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றது, நாளைய பொழுது நமக்கு என்னவாக இருக்குமோ என்று நாம் கதறிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சாயப்பாவை நம்பி வந்தால் நாளை நீ அழப்போகிறாய் என்று சொல்கிறாயே, அப்படி நாம் எதற்காக அழப்போகிறோம், என்ன விஷயம் நம் வாழ்க்கை நடக்கப் போகிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? சாயப்பா ஒரு விஷயத்தை கொண்டு வரும்பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதிகமாக சொல்லாமல் செல்ல மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நான் உனக்கு தெரிவிக்காமல் இங்கிருந்து போகவும் மாட்டேன். அதனால் எதையுமே அதிகமாக யோசிக்காமல் நம்மை தொடர்கின்ற இந்த விஷயம் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் நம்மை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சாயப்பா உன் முன்னால் நிற்பது உனக்கான வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பதும் எதனால் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற நேரங்களை நீ கவனமாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பொழுது வரும், அழுகை எப்பொழுது வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல கவலைகள் எப்பொழுதுமே உனக்கு உனக்கான உண்மைகளை நிச்சயமாக உனக்கு நிறைவாக எடுத்துச் செல்ல வேண்டும். எல்லா நிலையிலும் தெய்வமே வந்து உனக்கு அத்தனையும் எடுத்து சொல்லி கொண்டிருக்காமல் என்று எண்ணிக்கொண்டிருக்காமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நாம் கஷ்டத்தை தான் இனியும் அனுபவிக்கப் போகலாமா? இனியும் நமக்கு வேதனைகள் தான் வரப்போகின்றது, நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிட மாட்டாரா என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணம் மிகப்பெரிய வெற்றியை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும். இந்த சிந்தனை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்க வேண்டும். சாயப்பா முன்னிருந்த பொழுதெல்லாம் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறுமோ என்று எண்ணி கலங்காமல் எப்பொழுதும் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை கவனத்தில் நீ கொண்டால் அது போதும். அப்பா எதையும் சர்வ சாதாரணமாக உன்னிடத்தில் எடுத்து வந்து விடுவதில்லை. நீ எங்காவது மனதை தளர விட்டு விடும் பொழுது உன்னுடைய மனது தேவையில்லாத விஷயங்களையும் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சாயப்பா உன் முன்னால் வந்து நிற்க வேண்டிய நேரம் வருகின்றது. இந்த அப்பா உன்னை தேடி வந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சொல்ல வேண்டிய நேரம் வருகின்றது. அதனால் இனியும் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கிவிட வேண்டாம். இனியும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ எதை எண்ணியும் வேதனைப்பட வேண்டாம்.
சாயப்பா உனக்கு எதையுமே முழுமையாக எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேன். எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதிலிருந்து உனக்கான வெற்றியை உன் அப்பா நான் கொடுக்க நினைக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நாம் அழ வேண்டிய ஒரு சூழ்நிலை நாளை நிச்சயமாக நமக்கு வரப்போகிறது என்று தெரிந்தவுடன் என் குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும்? நாளை அழுவதற்கு இப்பொழுதே உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை, நாளை அழுவதற்கான ஒரு சூழ்நிலை வரப்போகிறது என்று சாயப்பா எச்சரித்திருக்கிறார். அப்படியானால் அந்த அழுகையை தவிர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தான் நீ யோசிக்க வேண்டும். நமக்குத்தான் ஒருவர் எதை சொன்னாலுமே பட்டென்று கண்ணீர் பொங்கி வடிந்து விடுகின்றது. ஏன் சற்று தண்ணீரில் என்று ஒருவர் நம்மை பார்த்து சொன்னாலே கண் கலங்கி விடுகின்றது. நம்மை மரியாதை இல்லாமல் பேசிவிட்டார்கள், நம்மை தண்ணீரில் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லி சற்றென்று கண் கலங்கி விடுகின்றாய். இது கண் கலங்க வேண்டிய நேரமா? இவர்களுக்கெல்லாம் மரியாதை தெரியவில்லை என்று சொல்லி நீ விலகிச் செல்ல வேண்டிய நேரம். எதற்கும் கண் கலங்குவதை நிறுத்து. பட்டென்று எதையும் பேசி உன் மனதை காயப்படுத்த நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை உன்னுடைய மனதை எப்பொழுதும் திட திடப்படுத்தும். பொதுவாகவே வயது ஆக கண்ணீர் வருவது சற்றென்று இருக்கும். அதற்கு காரணம் அவர்களின் உடலில் வலுவில்லாமல் இருக்கும், அவர்கள் உடலில் தெளிவில்லாமல் இருக்கும், அவர்களின் உடல் சற்று தானாகவே பலவீனமானதாக இருக்கும். எவ்வளவுதான் அவர்கள் தன்னை உயர்த்தி கொள்ள முயற்சி செய்தாலும், எவ்வளவுதான் தன்னை வலிமையுள்ளவராக இவர்கள் காட்ட முயற்சி செய்தாலுமே நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு சற்றென்று பலத்தை கொடுத்து விடாது. மனபலம் இருந்தாலுமே உடல் பலம் இருக்காது. இது போன்ற நேரங்கள் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால், இந்த சாயப்பா நான் உன் முன்னால் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு மிக முக்கியமான தெளிவுகள் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. கண்ணீர் துளிகளை நாம் எதற்காக வெளியே சிந்த வேண்டும் என்பதில் எப்பொழுதுமே நமக்கு கவனம் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் எல்லோருக்குமே சட்டென்று எளிதில் வரக்கூடிய ஒரு விஷயம் அந்த கண்ணீர் துளிகள். எதற்கெடுத்தாலும் நாம் அழுது கொண்டே எதையும் சாதித்து விடலாம் என்று நினைப்பவர்களும் இங்கு சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நாம் அழுது கொண்டே எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்றால் இங்கே மற்றவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை பார்த்து கடைசியில் இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, எதற்கெடுத்தாலும் கண்ணீரைத்தான் சிந்துவார்கள் என்று சொல்லி உன்னை ஒதுக்கி விடுவார்கள். கடைசியில் அதுவே உன்னுடைய அடையாளமாக மாறிவிடும். இவரா எதற்கெடுத்தாலும் சினுங்குவார்களே, எதற்கெடுத்தாலும் அழுவார்கள் என்று சொல்லி உன் மீது நிச்சயமாக இவர்கள் எதிர்பாராத பல பெயர்களை சூட்டி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களையும் பிறக்கான தேவைகளையும் தேடி தேடி நீ பெற நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நீ மன உறுதியோடு எதிர்கொள்ள வேண்டும். எதற்கெல்லாமும் கண் கலங்கி நின்றுவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ நிச்சயமாக எதையும் விட்டுவிடக்கூடாது. இனிமேலும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் வாழ்க்கையில் எடுத்துவிடக்கூடாது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் நீ எடுத்தாலும் அவை இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய கண்ணீர் துளிகளை காண அங்கே பலரும் தயாராக இருக்கின்றார்கள். நீ சிந்துகின்ற கண்ணீரை கண்டு பெருமை அங்கு எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் அவசியமில்லாமல் கண்ணீரை இங்கே நீ ஒருபொழுதும் சிந்தக்கூடாது. உன்னுடைய கண்ணீர் துளிகள் இன்னொருவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நாளை நீ கண்ணீர் சிந்த வேண்டும் என்று சாயப்பா கட்டாயமாக சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாளைய தினம் உனக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தினால் நிச்சயமாக என் குழந்தை ஆனந்த கண்ணீர் விடப் போகின்றாய். நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் நமக்கு நடந்துவிட்டது என்று சொல்லி நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை புரிந்து உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருவதை தெரிந்து என் குழந்தை நீ பேரானந்தப்படப் போகின்றாய். சாயப்பாவிற்கு தெரியும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று. அப்பா எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிந்து புரிந்து தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி என்னவானாலும் ஏதுவானாலும் அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய பல நன்மைகள் தொடர்ச்சியாக கிடைக்கப் போகின்றது. இனி எதற்காகவும் நீ கலங்க மாட்டாய். உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதற்காக என் குழந்தை நீ வருந்த மாட்டாய். உனக்கே உனக்கென நான் உன்னோடு வருகின்ற இந்த தருணமானது இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டிய சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு மாற்றிக் கொடுக்கும். நாளைய தினம் உன்னை கஷ்டப்படுத்துகின்ற விஷயங்கள் என்ன நடந்தாலும் அதை தூசி போல தட்டிவிட்டு என் குழந்தை உன்னுடைய மிகப்பெரிய வெற்றியை நீ கண்குளிர கண்டுவிட்டால் போதும். அதிசயம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சாதாரணமாக உன்னை தேடி நான் வ வந்து விடவில்லை. என் குழந்தை ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் நின்று உனக்கு துன்பத்தை தரும்பொழுதெல்லாம் அந்த இடத்தில் சாய்பாபாவின் பார்வை உன் மீது விழுந்துவிடும். அதிலும் அநியாயமான பல விஷயங்கள் உனக்கு நடக்கும்பொழுது சாயப்பா எங்கிருந்தாலும் சற்றென்று உன்னை தேடி வந்து விடுவேன் என்பதுதான் உண்மை. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அந்த இடத்தில் சாய்பாபாவை நினைவில் கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அழிக்க வேண்டும் என்று எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் நடந்தாலும் அந்த இடத்தில் உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பேன். எந்த இடத்தில் உன்னுடைய மதிப்பை குறைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த இடத்தில் உன்னுடைய மதிப்பை நான் உயர வைப்பேன். எதுவானாலும் சரி, சாயப்பா நடத்துவதை என்னாலும் நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கை நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ என்னவென்று கண்டு கொள்வாய். மனதார எதையுமே எதிர்கொண்டு வாழ வேண்டிய தைரியம் கொண்ட குழந்தை அல்லவா என்னுடைய குழந்தை. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா என்னுடைய குழந்தை. அப்படி இருக்கும்போது என் குழந்தை நீ எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகளை தாண்டி வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு உறுதியோடு நீ எந்த விஷயத்தை செய்தாலும் அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது உனக்கே உனக்கான எல்லாமும் உன்னை வந்து தொடர்வதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. இந்த சாயப்பாவிற்கு உனக்கு கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இன்னமும் இருக்கின்றது. வாழ்க்கை நடக்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே உனக்கு மிகுதியான அளவில் வேதனைகளை தந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். அப்படி இருக்கும்போது உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் உறுதிப்படுத்தி தருகின்ற நேரம் எந்த சூழலிலும் எதையும் நீ விட்டுவிடாமல் உன் வாழ்க்கை நமக்கு தெய்வத்தின் துணை இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டே நீ முன்னேறும் பொழுது அங்கே உன்னுடைய வெற்றி உனக்கு பரிசாக கொடுக்கப்படும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான சந்தோஷம் உறுதியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி என் குழந்தை இனிமேலும் நீ வருந்தாதே. சாயப்பா சொன்னது போல மாற்றத்தை நடத்தி தந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாய்பாபாவின் முன் நின்று அத்தனையும் நடத்தி கொடுத்திடவே என்பவரை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறி செல்லாமல் தடமாறி நிற்காமல் எல்லா விஷயங்களிலும் உனக்கான பேர் அதிசயங்களைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு நினைத்து பார்த்திடவே முடியாத வெற்றி உனக்கு கிடைக்கும். நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். எல்லையில்லாத பேரானந்தம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரட்டும். எல்லையில்லாத மகிழ்ச்சி என்றுமே உனக்கானதாக உறுதியாக கிடைக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சாயப்பாவிற்கு தெரியும் நீ எப்படிப்பட்டவர் என்று. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.